வலிமையான பெரிய யானையும் எளிமையான சிறிய பூனையும். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு யானையும் ஒரு பூனையும் வசித்து வந்தன.
காட்டிலே பெரிய யானை நான்.
என தன் உறுதியான வலிமையைப் பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருந்தது.
எனக்கு ஈடு இணை யாருமில்லை. எந்த போட்டியிலும் நான் வெற்றி பெறுவேன்.
என்று பிளிறியது. தன் பதுங்கும் புத்தி கூர்மைக்கு பெயர் பெற்ற பூனை யானையை பார்த்து சிரித்தது. ஒரு நாள் யானையும் பூனையும் யார் வேகமாக ஓட முடியும் என்பதில் வாக்குவாதம் செய்தன.
பூனை நா சொல்றத கேளு. எனக்கு பெரிய கால்கள் இருக்கு, அதால ஒரு அடி வச்சா நீ பத்தடி வைக்கணும். அதனால என்னாலதான் வேகமாக ஓட முடியும்.
ஏய் யானை, உனக்கு பெரிய கால் இருந்தாலும் பெரிய உடம்பா வச்சிருக்க, அதால நீ என்னை விட ஓட மாட்ட. என்ற சின்ன உருவத்தை வச்சிருந்தே என்னால புத்தி கூர்மைப்படி ஓடி வெற்றி பெற முடியும்.
திடீரென்று யானை
ஓட்ட பந்தயம் ஓடுவோமா?
என்று சவால் விட்டது.
சரி, யாரால வேகமாக ஓட முடியும்னு ஓடித்தா பாப்போம்.
என்றது பூனை.
சரி பூனை, ஊ வாய வச்சித்து வா, ஓடித்தா பாப்போம். அப்பத்தா நான் யாரென்று உனக்கு தெரியும்.
என்று யானை சொல்ல,
போட்டிக்கு கூப்பிட்டு நீதான் மண்ணவார போறா.
என்றது பூனை. யானைக்கு கோபம் வந்தது.
சரி ஓடுவோம்.
என்று ஆத்திரத்தோடு சொன்னது. இறுதியாக ஒரு ஓட்ட பந்தயம் நடத்த முடிவு செய்தனர். காட்டின் ஒரு முனையிலிருந்து மறுமுனையின் பெரிய மரம் வரை ஓடுவதுதான் போட்டி. காட்டில் உள்ள மற்ற விலங்குகள் எல்லாம் இந்த ஓட்ட பந்தயத்தை பார்க்க கூடின. யானை தன் பெரிய கால்களை நம்பி வேகமாக ஓட ஆரம்பித்தது. பூனை தன் சிறிய கால்களை பயன்படுத்தி ஓடியது. ஆனால் யானையை விட மெதுவாக இருந்தது. இதை பார்த்த யானை
பந்தயத்துல வெல்லுறது நான் தான்.
என்று சத்தம் போட்டது. ஆனால் பூனை தன் சிறிய உடல் அளவை தன் நன்மைக்காக பயன்படுத்த முடிவு செய்தது. பூனை தன்னுடைய சிறிய உருவத்தை பயன்படுத்தி மரங்களில் ஏறி குதித்து யானையை விட வேகமாக சென்றது. யானை தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி பூனையை பிடிக்க முயற்சி செய்தது.
அடே பூனையே, ஓடச் சொன்னா ஏன் தாவி திரியிற?
என்று யானை கேட்க,
யாரு முதல்ல போய் சேர்ற என்றதுதானே முக்கியம். கதையை விட்டுத்து ஓட்டத்தை ஓடு.
என்றது பூனை. யானை பூனை தன்னை விட முன்னால் செல்வதை பார்த்து ஆச்சரியப்பட்டது. யானை வேகமாக ஓட முயற்சி செய்தது. ஆனால் பூனை அதைவிட வேகமாக தாவி குதித்து ஓடியது.
என்னடா இது, அரவாசி தூரம் போக முதலே களைப்பெடுக்குது. பூனை மட்டும் எப்படி களைக்காம ஓடுது?
என்று யானை கேட்டது.
உடம்பிருந்தா மட்டும் போதாது, கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். ஓ, உருவம் மலை போல இருக்கு, பின்ன எப்படி ஓடுவா?
யானை பூனையை பார்க்க முடியாமல் ஓடிக்கொண்டிருந்தது.
பூனை யானைக்கு தெரியாமல் ஒரு மரத்தின் மீது ஏறி யானை வரும் வரை காத்திருந்தது. யானை பூனை இருந்த மரத்தை கடந்து சென்றதும் பூனை மரத்திலிருந்து கீழே குதித்து வேகமாக ஓடி ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெற்றது. யானை தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு பூனையிடம் மன்னிப்பு கேட்டது.
உன் சிறிய உருவத்தை பார்த்து உன்னை குறைத்து மதிப்பிட்டு விட்டேன்.
என்று கூறியது.
உன் வேகம் மற்றும் திறமைக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்கள்.
பூனை யானையின் மன்னிப்பை ஏற்றுக்கொண்டது. பூனை யானைக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தது.
பெரியதோ சிறியதோ எந்த ஒரு உயிரினத்தையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. உன்னால் முடிந்த ஆற்றலை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்து.
என்று யானைக்கு அறிவுரை கூறியது.
போட்டியில் வெற்றி பெற வலிமையை விட புத்திசாலித்தனம் முக்கியம்.
என்பதை யானை கற்றுக்கொண்டது. அந்த நாள் முதல் யானை புத்தி கூர்மையறிந்து எல்லா உயிரினங்களையும் மதித்து நடந்து கொண்டது. குழந்தைகளே, நாம் தோற்றத்தை பார்த்து எந்த ஒரு உயிரினத்தையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. சிறியவர்கள் கூட பெரியவர்களை விட சிறந்து விளங்க முடியும். சிலவேளை தெரியாமல் தவறிவிட்டால் நாம் பட்டறிவில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் அறிவுபடாதவாறு.